அனைவருக்கும் வணக்கம். Welcome to People's Heroes Academy. நம்ம இந்த பதிவில் ஒரு தமிழ் புத்தகத்துடைய ரிவ்யூ அப்படின்றத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிளாஸை கண்டினியூ பண்ணுங்கள். தமிழ் சிலபஸ் புதுசாக அப்டேட் பண்ணியிருந்ததுனால நமக்கு ஒரே சோர்ஸாக இருந்தால் ஒரு பெட்டரான விஷயமா இருக்கும் அப்படின்றதுக்காக ஸ்கூல் புக் தான் பெரிய சோர்ஸ். அதை தாண்டி ஸ்கூல் புக்ஸில் இருக்கிறத சிலபஸில் அங்கங்கே இருக்கிறத தொகுத்து ஒரே புத்தகமாக வச்சிருந்தோம் அப்படின்னா நமக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் படிக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால நிறைய சைட்லேருந்து தமிழ் புத்தகங்கள் அப்படின்றது நிறைய சேலாக இருக்க ஆரம்பிச்சிச்சு. நம்ம இவ்வளோ லேட்டாக போகிறதுக்கான ரீசன், நிறைய பேர் நிறைய புத்தகங்கள் போட்டிருந்தாலும் நமக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சிருந்த புத்தகம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த சந்தோஷ்மணி அகாடமியோட புத்தகம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதனால இந்த புத்தகத்துக்கான ரிவ்யூ போடுறோம். எந்த தமிழ் புத்தகத்துடைய ரிவ்யூமே போடல, இந்த தமிழ் புத்தகத்தினுடைய ரிவ்யூ மட்டும் தான் போடுறோம். ஏன்னா இது ரொம்ப நமக்கு பிடிச்சிருந்துச்சு, இந்த புத்தகம் நம்பிக்கை வாங்கினதுனால மட்டும்தான். ஓகேங்களா? அப்போ இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம மொத்தம் நாலு புத்தகம் வாங்கியிருந்தோம். இவங்களுடைய தமிழ் புத்தகம் அப்படின்றது பொது அறிவுக்கான கொஸ்டின் பேங்க் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான கொஸ்டின் பேங்க் அப்படின்றது. தென் பொதுத்தமிழ் வினா வங்கி தமிழ் மொழி தகுதி தேர்வில் இருக்கக்கூடியது நியூ சிலபஸ் பேஸில் பிரித்து கொடுத்தது ரெண்டாயிரத்தி இருபது டு இருபத்தஞ்சு. தென் இந்த பொதுத்தமிழ் கொஸ்டின் பேங்க் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினாலு அப்படின்னு சொல்லி மொத்தம் இந்த நாலு புத்தகம் அப்படின்றத வாங்கியிருந்தோம். இதுக்கான இந்த புத்தகங்களுக்கான அவுட்லுக் எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி பார்த்துட்டு வாங்க. இந்த புத்தகத்துக்கான கண்டென்ட் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம இனிமே பார்ப்போம்.
இதுதான் நமக்கு சந்தோஷ்மணி அகாடமியுடைய தமிழ் புத்தகங்கள். முதல் புத்தகம் பொதுத்தமிழுக்கான புத்தகம், இரண்டாவதும் மூன்றாவது இருக்கக்கூடியது கொஷின் பேங்க், செகண்ட் இருக்கக்கூடியது ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரைக்குமான கேள்விகள் கவர் பண்ணியிருக்காங்க. தேர்ட் இருக்கக்கூடியதுல ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்கக்கூடிய பழைய புக்ஸில் இருக்கக்கூடிய ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸும் நம்மளால் இந்த புத்தகத்தினால தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இந்த புத்தகத்தினுடைய பிரிண்டிங் குவாலிட்டி எப்படி இருக்குது, அவுட்லுக் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பற்றி பார்ப்போம். பின்னாடி எப்படி படிக்கிறது அப்படின்றத பற்றிலாம் பின்னாடி பார்ப்போம். ஸோ இது ஓகே. இது வந்து உங்களுக்கு தமிழ் புத்தகம், தமிழ் நியூ சிலபஸ் படி உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் பேஸில் உங்களுக்கு நல்லா பிரித்து கொடுத்துருக்காங்க. மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு பக்கங்கள் கொடுத்துருக்காங்க. விலை எம்ஆர்பி அறுநூத்தம்பது ரூபா போட்டிருக்காங்க. செல்லிங் ப்ரைஸ் வந்து ஐநூற்றம்பது ரூபா இருக்குது. நீங்கள் அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்களோட வெப்சைட் லிங்க் வந்து இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். சிலபஸ் வைஸ் உங்களுக்கு அழகாக பிரித்து கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு இண்டெக்ஸ் பேஜ். தென் உங்களுக்கு பிரிண்டிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப டபுள் கலர் பிரிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க. கண்டென்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ஓவராலாக ஸ்கூல் புக்ஸில் இருக்க எல்லாமே கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப வள வள கொல கொலன்ட்டு வெளியெல்லாம் போகாமல் ஸ்கூல் புக்ஸில் என்ன இருக்கோ sixth to twelfth new book old book தேவையான இடங்களில் அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி மூணு எடிஷன் புக் அதில் இருக்கக்கூடிய எல்லா தகவல்களுமே எடுத்து கொடுத்துருக்காங்க. தேவையான இடங்களில் மட்டும். இது உங்களுக்கு ஒரு ஒரு டாபிக்கு பின்னாடியுமே நம்ம எப்படி கொஷின்ஸ் கேட்பாங்க புதுசாக படிக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த புக்லேயே முந்தைய ஆண்டுகளில் கேட்கப்பட்ட வினாக்கள் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு நிறையா கொடுக்கல, கொஞ்சம் எக்ஸாம்பிளுக்கு கொஞ்சம் வித்தியாசமானதெல்லாம் எடுத்து கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே நல்லா இருக்குது. புக்கு ஃபுல்லாகவே உங்களுக்கு டபுள் கலர் பிரிண்டிங்கில் கொடுத்துருக்காங்க அப்படின்றப்ப படிக்கிறதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. எங்கேயுமே எனக்கு தெரிஞ்சு இந்த ஃபைவ் ஃபிஃப்டி ரேஞ்சில் எங்கேயுமே டபுள் கலர் பிரிண்டிங்கில் கொடுக்கல அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். எல்லாருமே சிம் சிங்கிள் கலர் பிரிண்டிங் தான் கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் போட்டு தமிழை போட்டு வள வள கொல கொல நிறையா கவர் பண்ணுறேன் அப்படின்றதுக்காக போட்டு ஃபான் சைன்ஸ்லாம் ரொம்ப குட்டியாக பார்த்து நிறைய புத்தகங்கள்லாம் பார்த்துருந்தேன். பார்க்குறதுக்கே ரொம்ப இரிட்டேட்டிங்காக இருந்துச்சு. இது அங்கே அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் பார்க்குறதுக்கு உங்களுக்கு ஃபாண்ட் சைஸ்லாம் பாருங்கள், எந்த ஒரு தலைவலியுமே வராத மாதிரி தான் இருக்குது.
கரெக்டாக அலைன்மெண்ட்லாம் நீட்டாக பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் நமக்கு புத்தகம் படிக்கிறதுக்கே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு இவங்களுடைய சாம்பிள் பேஜஸ் அப்படின்றது இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். இந்த தமிழ் புத்தகத்துக்கானது நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். ஸ்கூல் புக்ஸில் என்ன இருக்கோ அதை அப்படியே எடுத்து உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருக்காங்க. சிலபஸ் வைஸ் ஓவரால் சூப்பராகவே எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றது. இந்த புத்தகத்தினுடைய பிரிண்டிங் குவாலிட்டி, பேப்பர் குவாலிட்டி அப்படின்றது சூப்பராக இருக்குது. உள்ளே இருக்கக்கூடிய கண்டென்ட் குவாலிட்டியும் அருமையாக இருக்குது அப்படின்றது முதல் விஷயம். சரி, ஓகே. இந்த புத்தகத்தில் இப்போ புதுசாக இருக்கக்கூடிய சிலபஸ் மாற்றிருக்கிறதுனால நமக்கு இலக்கணம் பேஸ் நிறையா கொஷின்ஸ் கேட்கறதுனால நம்ம நிறையா ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. அதனால நம்ம என்ன பண்ணோம்னா, இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே உங்களுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். படித்தா மட்டும் பத்தாது. ஸோ இப்போ இதுக்காக நம்ம என்ன பண்ணியிருந்தோம்னா கொஷின் பேங்க்ஸும் சேர்த்து வாங்கியிருந்தோம். கொஷின் பேங்க் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப ரெண்டு கொஷின் பேங்க் புத்தகங்கள் கொடுத்துருந்தாங்க. ரெண்டு கொஷின் பேங்க் கொடுத்துருந்தாங்க. இது வந்து ஆக்சுவலாக சிலபஸ் மாற்றுறதுக்கு முன்னாடி போட்ட கொஷின் பேங்க் தான். பட் இதனுடைய முதல் எடிஷனில் அப்படி போட்டிருந்தாலும் இரண்டாவது எடிஷனில் உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துட்டாங்கன்னா நியூ எடிஷன் படி உங்களுக்கு சிலபஸ் வச்சு அது எந்தெந்த பக்கங்கள் இருக்குது அப்படின்றதையும் போட்டு கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்றது இருக்கிறதை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஓல்டு புத்தகத்தில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ், அந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு பதிமூணுல இருக்கக்கூடிய கொஷின்ஸில் நிறைய கேட்டிருப்பாங்க. அதெல்லாம் வந்து நமக்கு பார்க்குறதுக்கே புதுசாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ அதையும் பார்த்து வச்சுக்கோங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளால் சொல்ல முடியுது. மொத்தம் நானூற்றி பத்து பக்கங்கள், நானூற்றி ஐம்பது பக்கங்கள், விலை நானூற்றம்பது போட்டிருக்காங்க. உங்களுக்கு இந்த புத்தகமும் இந்த புத்தகமும் ரெண்டும் சேர்த்து ஃபோர் ஃபிஃப்டி செல்லிங் ப்ரைஸ் அப்படின்றது போட்டிருக்காங்க இவங்களுடைய வெப்சைட்டில். வெப்சைட் லிங்க் கீழே இருக்கும், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓவரால் இந்த மூணு புத்தகம் சேர்த்து வாங்கினீங்க அப்படின்னா தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது ப்ரைஸ் கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகம் நம்ம சொல்லிட்டோம், அதாவது பழைய சிலபஸ் பேஸ் பண்ணி போட்டதான். சிலபஸ் மாறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு போட்டிருக்காங்க. சிலபஸ் மாறினதுக்கப்புறம் நமக்கு இந்த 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 எக்ஸ்ட்ரா ரெண்டு பேஜ் ஆட் பண்ணி உங்களுக்கு சிலபஸ் வைஸ் பிரித்து கொடுத்துருக்காங்க. இது வந்து உங்களுக்கு வழக்கமாக ஆர்டராக கொடுக்குற மாதிரி ஓல்டு சிலபஸ் படி previous question bank ready பண்ணது. அதுக்கப்புறம் சிலபஸ் மாற்றினதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்கன்னா நியூ சிலபஸ் படி உங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குது அப்படின்றதுக்கும் உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, இண்டெக்ஸ் அப்படின்றது வச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்குது அப்படின்றதுனால ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அந்த பழைய கொஷின்ஸ்லாம் நம்ம நிறையா தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக்கலாம் நம்ம கான்செப்ட் தெரிஞ்சிட்டோம்னா நம்ம என்ன வேணால் போடலாம் அப்படின்னு சொல்லி நினைப்போம். ஆனால் நமக்கு ஓல்டு புக்கில் இருக்கக்கூடியதெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. லாஸ்ட் எக்ஸாம்ஸில் பார்த்துருந்தீங்க அப்படின்னா தெரியும், ஓல்டு புக்ஸ்லேருந்தே நமக்கு என்னென்னமோ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதெல்லாம் மோஸ்ட்லி வந்த கொஷின்ஸ் தான். பிரி பிரித்து எழுதுக்கலாம் திரும்ப திரும்ப வந்ததே தான் கேட்டுட்டு இருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் நம்ம லைட்டாக பார்த்து வச்சுருந்தோம். புத்தகம் கிட்டத்தட்ட வாங்கி ஒரு ஒன் வீக் ஆச்சு. புத்தகத்தை நல்லா புரட்டி ரிவ்யூ பண்ணி தான் வீடியோ அப்படின்றது நம்ம எடுத்து போடுறோம். சும்மா ஏனோ தானோண்டு எடுத்தோன்னா எப்பயுமே நம்ம போட மாட்டோம், உங்களுக்கு தெரியும். புத்தகத்தை நல்லா ரிவ்யூ பண்ணி தான் போடுறோம். கிட்டத்தட்ட ஒரு ஒன் வீக் ஆச்சு. போன சாட்டர்டே வாங்கின இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு எட்டு நாள் ஆயிடுச்சு இந்த புத்தகம் வாங்கி ஃபுல்லாக ரிவ்யூ பண்ணி தான் போடுறோம். அது அந்த புத்தகம். இந்த புத்தகம் சொல்லி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சில் போட்ட எடிஷன் இந்த புத்தகம். விலை இரநூத்தம்பது போட்டிருக்காங்க. ஓவராலாக இந்த ரெண்டு புத்தகமும் சேர்த்து இந்த ரெண்டு புத்தகமும் சேர்த்து உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டி அப்படின்ற ப்ரைஸ் ரேஞ்சில் உங்களோட வெப்சைட்டில் அவைலபிளாக இருக்குது. மொத்தமாக மூணு புத்தகமும் சேர்த்து காம்போவாக தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றதுல இருக்குது. இது வந்து இப்போ ரீசெண்டாக போட்டதுனால உங்களுக்கு போட்டதே சிலபஸ் வைஸ், இப்போ நியூ சிலபஸ் வைஸே எல்லாமே எடுத்து கொடுத்துருக்காங்க. பட் இதில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நடந்த கொஷின்ஸ் இருக்குது. உங்களுக்கு மோஸ்ட்லி இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி test நடந்திருக்கும் இல்லையா, அதில் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது கொஷின் பேப்பர் சுற்றிக்கிட்டு இருந்திருக்கும் இல்லையா, அந்த விஷயங்கள் எல்லாமே சேர்த்து உங்களுக்கு என்ன பண்ணி கொடுத்துருக்காங்க, எடுத்து கொடுத்துருக்காங்க. இதுதான் உங்களுக்கு இந்த புத்தகம். இந்த புத்தகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு உண்மையிலே நம்ம சொல்கிறபடி புது சிலபஸ் படிக்கிறதுக்கு நம்ம படிக்கிறத விட என்ன பண்ணி பார்க்கணும், நிறையா இப்போ இந்த நிறுத்தற்குறியிட்டு எழுதுதல், சந்திப்பிழை நீக்கி எழுதுதல், இதுக்கெல்லாம் நிறையா நம்ம ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குற மாதிரி தான் இருக்கும். படித்ததை படிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அப்படியே படிச்சுக்கிட்டே தான் இருப்போம். பட் ஒர்க் அவுட் பண்ணி பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த previous Year Question banks அப்படின்றது வாங்கினது. நம்ம எப்பயுமே சொல்லுவோம், தமிழுக்கு வந்து ஸ்கூல் புக் சோர்ஸ் வந்து எனஃப் அப்படின்ற ஒரு விஷயம் எப்பயுமே சொல்கிறது தான். மற்றபடி இந்த புத்தகம் இப்போ எதுக்காக வாங்கினது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது எல்லாமே நம்ம படிச்சுட்டு ரிவிஷன் பண்ணுறோன்னா இருந்தாலும் சரி, இல்லை நம்ம சிங்கிள் சோர்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சாலும் சரி, யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மிஸ்டேக்ஸ் அப்படின்றது இருக்கா அப்படின்னா மற்ற இடங்களோட கம்பேர் பண்ணுறப்ப ரொம்ப கம்மியாக இருக்குது. மிஸ்டேக்ஸ் அப்படின்றது கண்டிப்பாக எல்லா இடங்களையும் இருக்க தான் செய்யும். கண்டிப்பாக அவங்க அதை அடுத்தடுத்த அப்டேட்ஸ்லாம் மாற்றி கொடுப்பாங்க. ரொம்ப பெருசாலாம் நமக்கு பிரச்சனைகள் கிடையாது. மற்ற இடத்துல இருக்க மாதிரி ரொம்ப பெரிய பிரச்சனைகள்லாம் இல்லாமல் ரொம்ப மினிமைஸ்டான சில ப்ராப்ளம்ஸ் மட்டும் இருக்குது, சில மிஸ்டேக்ஸ் இருக்குது. அதையுமே நமக்கு அவங்க டெலிகிராம் சேனலில் அப்டேட் பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லியிருக்காங்க. இதுதான் இந்த மூன்று புத்தகத்தினுடைய அவுட்லுக் அப்படின்றது. இதை படிக்கிறோம், இது ரெண்டில் இருக்கக்கூடிய கொஷின்ஸை நம்ம சால்வ் பண்ணி பார்க்குறோம் அப்படின்றத நம்ம படிக்கக்கூடிய கான்செப்ட். ஓகேவா? ஓகே. அப்போ புத்தகத்துடைய பிரிண்டிங் குவாலிட்டி அப்படின்றது அருமையாக இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்சும் ஆவரேஜான ரேட்டாக இருக்குது. நம்மளால் வாங்கக்கூடியது ஒரு ஒரு ஒர்த்தான ரேட்டாக இருக்குது. ஐநூற்றம்பது ரூபாய்க்கு டபுள் கலர் பிரிண்டிங்லாம் நமக்கு ஒரு அறுநூறு பக்கம் கொண்ட புத்தகம் அப்படின்றது யாருமே தரல அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியும், தமிழ் புத்தகம். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஃபாண்ட் சைஸ்லாம் வந்து பயங்கரமாக நமக்கு படிக்கிறதுக்கு கரெக்டாக இருக்க மாதிரியான விஷயங்கள்ல எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் இன்னொரு முக்கியத்துவம் வாய்ந்த பாயிண்ட். இதான் உங்களுக்கு இந்த புத்தகத்தினுடைய அவுட்லுக்ஸ் அப்படின்றது. இந்த மூன்று புத்தகம் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இவங்களுடைய வெப்சைட் லிங்க் அப்படின்றது கொடுத்துருப்போம். அது அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு சில புத்தகமும் இருக்கும், பொது அறிவுக்கான கொஷின் பேங்கும் இருக்கும். அதுவுமே நம்ம வாங்கியிருந்தோம், அதை நம்ம இன்னொரு பதிவில் பார்ப்போம். இதான் இந்த புத்தகத்தினுடைய அவுட்லுக் அப்படின்றது. ஸோ அந்த புத்தகத்தினுடைய சாம்பிள் பேஜஸ் அப்படின்றது எடுத்து அந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், எடுத்து பாருங்கள். புத்தகம் அப்படின்றது இப்படி தான் இருக்குது.
ஓகே, இந்த புத்தகத்துக்கான அவுட்லுக் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ஃபஸ்ட்டு நம்ம படிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப இந்த புத்தகம் அப்படின்றது முதன்மை புத்தகம், எஸ்எம் தமிழ் அப்படின்ற பொதுத்தமிழுக்கான புத்தகம். இந்த புத்தகத்துக்கான சாம்பிள் பேஜஸ் அப்படின்றதுமே அவங்க கொடுத்துருக்காங்க. இதுதான் அந்த புத்தகம். இந்த புத்தகத்துக்கான சாம்பிள் பேஜஸ் அப்படின்றது கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு லிங்க் தரேன், பார்த்துங்க. இல்லை அப்படின்னா அவங்க வெப்சைட்டில் போனீங்கனாலும் நீங்கள் பார்க்கலாம். இந்த புத்தகத்துடைய ப்ரைஸ் ரேஞ்ச் எல்லாமே நம்ம சொல்லிட்டோம். ரொம்ப கிளியர் கட்டாக நமக்கு ரொம்ப போகாமல் நமக்கு என்ன தேவையோ அதை மட்டுமே எடுத்து கொடுத்துருக்காங்க. சூப்பராக கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம் நம்மளால சொல்ல முடியும். ரொம்ப நமக்கு போட்டு வத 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 வதன்னு இருந்தால் நமக்கு படிக்கிறதுக்கு ஒரு விருப்பமே இல்லாத ஒரு வெறுப்பாகி புதுசாக வரக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்லாம் என்ன இவ்வளோ படிக்கணுன்ற ஒரு மனநிலையில் போயிடுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்குது. அவ்வளோ அவ்வளோ வேலைகள் பண்ணுறாங்க புது புத்த புதுசாக போடக்கூடிய நிறைய புத்தகங்கள். பட் இங்கே அப்படிலாம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கிளியர் கட்டாக நமக்கு என்ன தேவையோ அதை மட்டும் ஒரு பேசிக்காக எப்படி பார்த்தாலும் நூறு கேள்வியில் ஒரு எண்பத்தஞ்சுலேருந்து தொண்ணூறு கேள்வி அப்படின்றது ரொம்ப பேசிக்கான ஒரு கேள்வியாக தான் இருக்க போகுது. ஃபஸ்ட்டு நம்ம அந்த கேள்விக்கு ரெடி ஆகணும் அப்படின்ற ஒரு விஷயத்தில் அந்த ஒரு ஸ்டேட் ஆஃப் மைண்டில் இந்த புத்தகம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயம். ஸ்கூல் புக்ஸில் என்ன இருக்கோ அதை எடுத்து கொடுத்துருக்காங்க. அது இல்லாமல் தேவைப்படக்கூடிய இடங்களில் ஸ்கூல் புக்ஸ்ன்னு சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் புக்கு இல்லாமல் அதுக்கு முன்னாடி இருக்க சமச்சீர் புக்கு, அது மட்டும் இல்லாமல் தேவையான இடங்களில் அதற்கும் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு ஓல்டு புத்தகம் படிச்சிருப்போம், அந்த புத்தகத்தையும் சேர்த்து தேவையான இடங்களை மட்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் இல்லாமல் இப்போ இந்த இப்போ ஃபுல்லாக உங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய புத்தகமும் இதுக்கு முன்னாடி இருக்க சமச்சீர் புத்தகம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ரெண்டாயிரத்தி மூணு நாலு எடிஷன் புத்தகத்தில் எந்தெந்த இடத்துல என்னென்ன தேவையோ அதை மட்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகத்தினுடைய சிறப்பம்சங்கள் அப்படி சொல்லி பார்க்குறப்போ உங்களுக்கு டபுள் கலர் பிரிண்ட்ல கொடுத்துருக்காங்க அப்படின்ற எல்லா விஷயமே புத்தகத்துடைய அவுட்லுக்கே பார்த்துட்டீங்க உங்களுக்கே தெரியும். அது மட்டும் இல்லாமல் ஒரு இடம் ஒரு சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை தாண்டி நிறைய வெளியே எதுவுமே போகல. சிலபஸ்னா சிலபஸ்ல என்ன இருக்கோ அதை மட்டும் எடுத்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் புக்கு எந்த புக்கில் இருக்குது, எத்தனை இடத்துல இருக்குது அப்படின்ற எல்லாத்தையுமே எடுத்து இப்போ தேவநேய பாவாணர் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன லெசன் அப்படின்றது எயித்து பழைய புத்தகத்தில் இருக்கிறத கொடுத்துருக்கோம் அப்படின்றத சொல்லியே கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருக்கும். நம்ம ஸ்கூல் புக்ஸில் இருக்க தான் கொஷின் கேட்குறாங்க, ஸ்கூல் புக் சிலபஸ் வைஸில் தான் கொஷின் கேட்போம்னு கேட்டாலும் இந்த டாபிக்லாம் வந்து உங்களுக்கு ஸ்கூல் புக்கு அப்படின்றத தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க, அந்த அழகு ஏழு அப்படின்றது. ஸோ அதை மட்டும் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்றது. ஸோ இந்த புத்தகத்தை எடுத்து நான் முதல்ல படித்தேன். அந்த புத்தகத்தை எடுத்து படித்தேன். படிச்சுட்டு இந்த புத்தகத்தில் ஒரு ஒரு டாப்பிக்காக பார்க்க பார்க்க இங்கே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கொஷின் பேங்க்ல இருக்கக்கூடிய இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு பதினாலில் இருக்கக்கூடிய கொஷின் பேங்க் வந்து இதில் இருக்கக்கூடியது கூட நமக்கு ரீசெண்டாக இருக்கிறது இருக்கிறதுனால நம்ம ரீசெண்ட் இயர்ஸில் படிச்சிருப்போம். பட் இந்த ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருக்கக்கூடிய கொஷின் பேங்க் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றத சொல்லுவேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து ஓல்டு எப்படி கேட்டிருந்தாங்க, ஏன்னா கொஷின்ஸ் வந்து இலக்கணம் பேஸில் வந்து நம்ம கான்செப்ட் ஓரியன்டாக போக போகிறாங்க அப்படின்ற பட்சத்தில் எப்படிலாம் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படின்றது ஒரு எக்ஸாம்பிள் ஒரு பிரித்தெழுதுக பார்த்தாலே ஒரு ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஒரு பத்து பன் பதினஞ்சு கேள்வி கேட்டிருக்காங்க. அதில் ஒரு பத்து கேள்வி தான் நமக்கு தெரியுது, ஒரு அஞ்சு கேள்வி நம்ம புதுசாக கற்றுக்கிற மாதிரி இருக்குது. அந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருந்துச்சு. ஸோ இந்த மூணு புத்தகங்களுக்கான அவுட்லுக் அப்படின்றது பார்த்துருப்பீங்க. இந்த மூன்று புத்தகமும் சேர்த்து தௌசண்ட் ருபீஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. இந்த புத்தகம் மட்டும் தனியாக ஐநூற்றம்பது, இந்த புத்தகங்கள் ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு நானூற்றம்பது அப்படின்ற ப்ரைஸில் கொடுத்துருக்காங்க. நீங்கள் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இந்த ரெண்டு புத்தகம் ஒரு ஜோடியாக வாங்கிக்கலாம், இந்த புத்தகம் தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை மூணு புத்தகம் சேர்த்து வாங்கினாலும் சரி, ஓகேவா. ஆர்டர் போட்டிங்கன்னா உங்களுக்கு டூ த்ரீ த்ரீ டேஸ் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கீழே உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். முழுக்க முழுக்க நீங்கள் புக்கு அவுட்லுக் பார்த்தப்பே பார்த்துருப்பீங்க. நான் குறித்து படித்து எல்லாமே பார்த்துட்டு தான் சொல்கிறேன். தென் இந்த பொது அறிவுக்கான கொஷின் பேங்க் இதுக்கு வந்து தனியாக ரிவ்யூ அவுட்லுக் புக்கு காட்டல, உங்களுக்கு இருந்தாலும் தனியாக நம்ம சொல்லணுன்ற அவசியம் இருக்காது. ஏன்னா இந்த புத்தகம் இப்போ இந்த புத்தகம் காட்டணும் இல்லையா, இந்த புத்தகத்தில் எப்படி இருந்துச்சோ அதே போல தான் இந்த புத்தகத்தில் இருக்குது. இதுவுமே உங்களுக்கு சிலபஸ் வைஸில் சயின்ஸை தவிர மற்ற இருக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே அரசியலமைப்பு, தமிழக வரலாறு, தமிழக நிர்வாகம், பொருளாதாரம், இந்திய வரலாறு, இந்திய தேசிய இயக்கம், இந்திய புவியியல், இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் எப்படி எப்படி கொஷின்ஸ் கேட்டாங்க, என்னென்ன கொஷின்ஸ் கேட்டாங்க, என்னென்ன இயர்ஸில் இயர் வைஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி பன்னெண்டுனா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல என்ன கேள்விகள் வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதிமூணுல என்னென்ன கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி எடுத்து கொடுத்துருக்காங்க. வேணும்னா நம்ம ஃபியூச்சரில் இந்த புத்தகத்துக்கான அவுட்லுக் காட்டி இந்த புத்தகத்துக்கு ஒரு தனி ரிவ்யூ போடலாம். இதுதான் இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இப்போ இருக்கக்கூடிய இந்த இந்த பொதறிவுக்கான கொஸ்டின் பேங்க் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூன் மாதம் எடிஷன் அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம். இப்போ ரீசெண்டாக சுட சுட லான்ச் பண்ண ஒரு புத்தகம் அப்படின்றதும் இதில் ஒரு முக்கியமான விஷயம். இதுதான் உங்களுக்கு இந்த புத்தகத்தினுடைய சிறப்பம்சங்கள் அப்படின்றது. இந்த புத்தகம் அப்படின்றது நீங்கள் வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே சொல்லிட்டோம், புக்கு எப்படி இருக்கு அவுட்லுக் அப்படின்றது காட்டிட்டோம், சாம்பிள் பேஜஸும் கொடுத்துருக்கோம். சாம்பிள் பேஜஸ் பார்க்கணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், நீங்கள் தாராளமாக எடுத்து பார்த்துக்கலாம்.
இவங்களுடைய வெப்சைட் லிங்க் தரோம். நீங்கள் வேணும்னா அந்த டீட்டெயில்ஸ்லாம் அதில் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கள கான்டாக்ட் பண்ணி இந்த புத்தகங்கள் வேணும்னு சொல்லி நினச்சிங்கன்னா வாங்கிக்கலாம். இதுதான் நம்ம இந்த புத்தகம். இது வரைக்கும் நம்ம தமிழுக்காக எந்த புத்தகமே போடல. இந்த புத்தகம் நமக்கு பர்சனலாக பிடிச்சிருந்ததுனால இந்த புத்தகத்தை ரிவ்யூ பண்ணுறோம். ஓகேங்களா? ஓகே, அப்போ இதோட நம்ம இந்த கிளாஸை பிடிச்சிப்போம். நம்ம இதே போல் இன்னொரு வகுப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.